சால்வையெல்லாம் போட்டு. அப்போ நம்ம சேதுபதி அண்ணா கூட நான் அப்போ தான் பிறந்திருக்கேன் அப்படின்னாங்க. அந்த தம்பி, ஆமாம் சேதுபதி தம்பி வந்து நான் அப்போ தான் நீங்கள் சினிமாவில் கால் எடுத்து வைக்கும்போது தான் நான் பிறந்திருக்கேன் அப்படின்னாங்க. ரொம்ப பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. நானும் அம்மாவும் தான் மேடம் அப்படிங்கிறாங்க. அப்படிங்களா? உங்களுக்கே 52 வயசு சொன்னீங்க. வீட்டில் ஃபேமிலி, குடும்பம், பிள்ளைகள். அப்போ ரெடிமேட் தயார் பண்ணிக்கிட்டு இருந்தேன். எதுக்காக இப்போ இந்த Bakkiyam creation சேனல் வந்துச்சுங்கிற கதையை சுருக்கமாக சொல்லி முடிச்சிடுறேன். நாளைக்கு லைவில் விரிவாக சொல்கிறேன். அப்போ நாங்கள் ரெடிமேட் தைச்சிக்கிட்டு இருக்கும்போது நாங்கள் வந்து ஒரு ஒரு 6 7 மிஷின் போட்டு தையல் சொல்லி கொடுத்து, தையல் வந்து தைக்கவே தெரியாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. எனக்கு மிஷின் மட்டும்தான் உருட்ட தெரியும்பாங்க. நீங்கள் வாங்க நான் சொல்லி தந்துடுறேன் அப்படின்னு கூப்பிடுவேன். வருவாங்க. எங்கள் வீட்டுக்காரவங்க கட்டிங் பண்ணி கொடுப்பாங்க. அவங்க சப்போஸ் வெளியில் போயிட்டாங்க அப்படின்னா அவங்க தைக்கிறவங்களுக்கு வந்து நம்ம வந்து பீஸ் கொடுக்கணும் தைக்க. ஓகே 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 ஆண்டனி தம்பி, ஓகே ஓகே. ம், சரி சரி சரி. எனக்கு கல்யாணம் ஆகவில்லை. சரிங்க சரிங்க சரி. அந்த டைமில் நீங்கள் நாகப்பட்டினம் கேட்கும்போது நினச்சேன், சரி வேளாங்கண்ணி கோயில் பற்றி இது பண்ணுறதுக்கேன்னு நினச்சேன். தச்சிக்கிட்டு இருக்கும்போது இவங்க சமயத்தில் வெளில போயிட்டாங்கன்னா நான் கட் பண்ணி கொடுப்பேன். அவங்களுக்கு வந்து பீஸ் ரேட்டு தான். இப்போ தலகாணி உரை தைக்கிற வீடியோ போட்டிருந்தேன் பாருங்கள். அப்போ வந்து எவ்வளோ தெரியுமா? 90லலாம் வந்து 90 91லலாம் ஒரு தலகாணி உரைக்கு 20 பைசா. நல்லா ஒட்டு இல்லாமல் இருந்தால், ஒரே மாதிரி இருந்தால் 15 காசு. ரெண்டு பக்கமும் அது மாதிரி பாலம் கொடுத்து டிஸ்கோ வர மாதிரி தைச்சோம் அப்படின்னா 20 பைசா. அது மாதிரி தான் நம்ம தையல். அவங்க நம்ம வீட்டிலே வந்து தைப்பாங்க. மிஷின் நம்மக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு மிஷினுக்கும் ஆயில் can, மற்றபடி அவங்க அந்த மிஷினுக்கு தேவையான நூல் கண்லேருந்து எல்லாம் நம்மளே கொடுத்துடணும். அவங்க வந்து ஆளாக வந்து நம்மளுக்கு தைச்சி கொடுத்துட்டு பீஸ் ரேட்டுக்கு எண்ணி கொடுத்துட்டு வாரமும் வாங்குவாங்க, டெய்லியும் வாங்குவாங்க, அட்வான்ஸாக கூட வாங்கிக்கிடுவாங்க. அப்படியே கடந்து வந்தோம். தச்சு கடைங்களுக்கெல்லாம் கொடுப்போம். வியாபாரிகள் வந்து தஞ்சாவூர்லேருந்து வந்து அவங்கவுங்களுக்கு எவ்வளோ 400 உரம் வேணுமா, 500 உரம் வேணுமா, பாவாடை வேணுமா. இப்போதான் பாக்கெட் வச்ச மாதிரியெல்லாம் வந்திருக்கு, சாக்ஸு, பேண்ட்டு இது மாதிரிலாம். அப்போ வந்து விவசாய வேலை பார்க்குறவங்களாம் வந்து பட்டாப்பட்டி அன்றாயிரம் இதெல்லாம் வந்து தச்சு நாங்கள் மொத்தமாக கடைக்கு போடுவோம், கடையில் கொடுப்போம். ஆனால் வெளியில் விற்கும்போது நம்ம அதிகமாக காசு வச்சு விற்கலாம். கடைங்கும்போது நம்ம ஒரு 2 ரூபா 3 ரூபா கம்மி பண்ணி தான் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். அது மாதிரி தான் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருந்தோம்.
அப்புறம் நாளடைவில் அப்படியே போக போக நம்மளுக்கும் கொஞ்சம் வயசு ஆக ஆக, சரி நம்ம சும்மா இருக்க வேணாம், நம்ம ஏதாவது வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச தொழிலை வந்து நம்ம ஒருத்தவங்களுக்கு சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா அவங்க லைஃப்பில் நல்லபடியாக வருவாங்க, அவங்க லைஃப் நல்லாயிருக்கும். இப்போது உங்கள் வேலை சிறப்பாக நடக்கிறதா மேடம்? சூப்பராக நடக்குது, சூப்பராக நடக்குது. அதெல்லாம் வேலையெல்லாம் வந்து எந்த ஒரு நம்மளா வந்து டயத்தை இந்த வேலையை நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம், இவங்களுக்கு வந்து நாளைக்கு சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சாதான். இப்போல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்க பிள்ளைங்க தையல் கற்றுக்கவும் வர்றாங்க. அவங்களுக்கான ஒரு நம்ம ஃபுல்லாக டைம் போட்டு அதுக்கே ஒதுக்காமல் அவங்களுக்கு தையல் சொல்லி கொடுத்துக்கிட்டு அப்படியே என்னுடைய ப்ளவுஸ் ஆர்டரு நிறையா எங்கள் வீட்டுக்காரவங்க வந்து வெளியில் வியாபாரத்துக்கு போகிறதுனால அங்கேருந்து 10 ப்ளவுஸ் 5 ப்ளவுஸ்னு வாங்கிட்டு வருவாங்க. தச்சு கொடுப்போம். தச்சு ஓவர்லாக் மிஷின் வச்சுருக்கோம். அது வந்து ஆண்டவன் ஆசீர்வதிப்பாராக. சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். இப்பயும் நம்மளுக்கு தொழில் போய்கிட்டு தான் இருக்குது. நம்ம சேனலில் போய் பாருங்கள், நீங்கள் நம்ம வீடியோஸ் பாருங்கள். தையல் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் போட்டிருக்கேன், பாருங்கள். இப்போ நேற்று வந்து சும்மா ஒரு இன்றைக்கி தான் ஒரு வீடியோ போட்டேன். எனக்கு தெரிஞ்சது ஏதாவது நம்மளுக்கு வந்து டைம் பாசிங் தான். நம்மளுக்கு தெரிஞ்சதை ரெண்டு குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா அவங்க லைஃப்பில் நல்லா அவங்க, நான் ஒவ்வொரு பதிவுலையும் என்னோடய வீடியோஸ்லேயே சொல்லியிருப்பேன்.